அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் இலக்கிய வினா விடைகளுடைய தொடர்ச்சிப்ப ஒன்பதாவது வினாத்தாள் நாம் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, முதலில் தோன்றிய திருவிளையாடல் புராணம் வேம்பத்தூரார் திருவிளையாடல் புராணம். அதாவது பெரும்பற்ற புலியூர் நம்பி அவர்கள் எழுதிய புராணம் வேம்பத்தூரார் திருவிளையாடல் புராணம். இதை வந்து பழைய திருவிளையாடல் புராணம் என்றும் மாற்றுப்பெயரில் அழைப்பார்கள். சங்கம் என்ற சொல்லை குறிக்க பணம்பாரணர் பயன்படுத்திய சொல் அவயம். நேற்று நம்ம பார்த்தோம், குழாம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் பயன்படுத்த சொல். பணம்பாரணர் வந்து அவயம் என்கின்ற சொல்லை பயன்படுத்துகின்றார். குழல் இணைவது போல் அழுதவள் யார்? கண்ணகி. சித்தாந்த அட்டகம் இயற்றியவர் உமாபதி சிவம். நம்பியகப் பொருளுக்கு இலக்கியமாக அமைந்த நூல் தஞ்சை வாணன் கோவை. அதாவது நம்பியகப் பொருளுடைய உதாரண செயல்களாக அமைந்த எவை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இந்த தஞ்சை வாணன் கோவையில் இருக்கின்ற பாடல்கள் தான் உதாரண செயல்களாக அமைந்தன. நாகை கலம்பகம், மதீனத்து அந்தாதி ஆகிய நூல்களை இயற்றியவர் சவ்வாது புலவர். தமிழ் நாடக தந்தை என்று அழைக்கப்படுபவர் பம்மல் சம்பந்த முதலியார். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தை தமிழில் இயற்றியவர் தே பொ மீனாட்சி சுந்தரனார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் இவ்வாறு அவர் தமிழில் மொழிபெயர்த்தார். சரிங்களா? இந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல் அவர்கள். சரிங்களா? அதனை தமிழில் இயற்றியவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். வடக்கிருந்து உயிர் விடுதலை குறிக்கும் சொல் உத்தரக மனம். இதழும் பல்லும் இணையாமல் பாடப்படுவது நீரோட்டகம். அம்மா அப்படி எப்படிமா இணையாமல் பாடுவது? அதாவது இந்த ப ம என்கின்ற இரண்டு எழுத்துக்களை தவிர்த்து பிற எழுத்துக்கள் அமைய பாடப்படுவதன் பெயர் தான் நீரோட்டகம். சரிங்களா? ஆக இந்த இரண்டு எழுத்துக்கள் மட்டும் அந்த பாடலில் இடம்பெறாது. பாலையாழில் உள்ள நரம்புகளின் எண்ணிக்கை ஒன்பது நரம்புகள். தமிழ் இதழியல் வரலாறு என்னும் நூலின் ஆசிரியர் மாசு சம்பந்தம். காமராஜரின் அரசியல் குரு எனப்படுபவர் எஸ் சத்தியமூர்த்தி. பிற மொழியினர் தமிழ் மொழியை கற்கும் போது இடர்பாடாக உணரும் ஒலிகள் ள, ழ, ட, ண, ற என்கின்ற ஐந்து எழுத்துக்கள். காஞ்சிபுரத்துக்கு அருகில் ஓடும் நதி பாலாறு. படுத்திருக்கும் வினாக்குறி போல் மீசையை வைத்த பாண்டியர்கள் வளர்த்த மொழி என்று பாடுபவர் சுரதா. மக்களின் ஆவலை எழுப்பும் அன்றையன்றைய செய்திகள் அல்லது பிரச்சனைகளின் தொகுப்பு செய்தி ஆகிறது என்று கூறியவர் ரோலண்ட் இ வூல்ஸ்லே.
கன்னடத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்து எழுதியவர் தீப சித்தலிங்க ஐயா. உல்கு என்பது எதை குறிக்கும்? சுங்க வரியினை குறிக்கும். உ வே சாமிநாத ஐயரின் இலக்கிய தேடல்களுக்கு மூல காரணமாக அமைந்த நூல் என்று சான்றோரால் குறிப்பிடப்படும் நூல் சீவக சிந்தாமணி. நுண்பொருள் மாலை என்னும் நூலின் உள் அடக்கம். பரிமேல் அழகரின் உரையின் அரிய கருத்துக்களை விளக்குவதுதான் இந்த நூலின் உள்ளடக்கம். இந்த நுண்பொருள் மாலை விளக்கத்தை எழுதியவர் திருமேனி ரத்தின கவிராயர். பட்டர் இருவர் என்று அழைக்கப்படுபவர்கள் சிவஞான முனிவர், கச்சியப்ப முனிவர். பதின்கூற்று எனப்படும் இன்றைய இந்திய அரபு எண்கள் யாருடைய கண்டுபிடிப்பு? பழந்தமிழரின் கண்டுபிடிப்பு. அகத்தியர் பெயரில் உள்ள நூல்கள் பலவும் போலி நூல்களே என்று குறிப்பிடுபவர் சாம்பசிவம் பிள்ளை. அதாவது மருத்துவ அகராதி என்கின்ற நூலில் சாம்பசிவம் பிள்ளை அவர்கள் இவ்வாறாக குறிப்பிடுகின்றார். அம்மானை பாடல்களுக்கு இலக்கணம் வகுத்தவர் வீரமாமுனிவர். அதாவது செந்தமிழ் இலக்கணம் என்னும் தம்முடைய நூலில் வீரமாமுனிவர் இவ்வாறாக அம்மானை பாடல்களுக்கு இலக்கணம் வகுத்தார். சரிங்களா? ஆக தமிழ் இலக்கிய வினாக்கள் அப்படிங்கிறது இன்றைக்கு ஒன்பதாவது பதிவு நம்ம பார்த்தோம். இப்ப பார்த்திருக்கின்ற ஒவ்வொரு இதனுடைய தனித்தனி வீடியோக்கள் நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றன. அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.